இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
விஜய் டிவியில் ரொம்பவே பிரபலமான சீரியல்களில் ஒன்று தான் பாக்கியலட்சுமி. இந்த serial கிட்டத்தட்ட 1300 எபிசோடுகளை தாண்டி மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று ஒளிபரப்பாகிட்டு வந்துட்டு இருக்கு. ஒரு குடும்ப தலைவியோட கதையை மையமாக கொண்டு அவங்க சந்திக்கிற போராட்டங்களை அற்புதமாக எடுத்து உரைக்கிற வகையில் இந்த சீரியலோட கதைக்களம் அமைஞ்சிருக்கு. தன்னோட கணவர் விட்டு போனாலும் தன்னந்தனி ஆளா நின்று தன்னோட குடும்பத்தையும் குழந்தைகளையும் ஒரு குடும்ப பெண் எப்படி சுமக்கிறாங்க அப்படின்றது தான் மக்கள் மனதை வென்றிருக்கு. பல கட்ட திருப்பங்களோட ஒளிபரப்பாகிட்டு வர இந்த serial தற்பொழுது கிளைமேக்ஸ் காட்சியை நெருங்கிக்கிட்டு இருக்கு. சமீபத்துல ராமமூர்த்தி இறப்புக்கு அப்புறம் கோபி பாக்கியாவை பழி வாங்குற முயற்சியில ஈடுபட்ட நிலையில ஒரு கட்டத்துல அவங்களுடைய உண்மை முகம் குடும்பத்தினருக்கு தெரிய வந்திருக்கு. அதுக்கப்புறம் ஒரு நாள் கோபி நெஞ்சு வலியா துடிக்க பாக்கியா உதவிக்கு போக பாக்கியா குறித்து கோபி புரிஞ்சுக்கிறாரு. தன்னோட அம்மாவோட வற்புறுத்தலுக்கு இணங்க ரெண்டாவது மனைவி ராதிகாவை விட்டு முதல் மனைவி பாக்கியா வீட்டுக்கு வராரு. ஒரு கட்டத்துல அம்மாவையும் விட்டு கொடுக்க முடியாம ரெண்டாவது மனைவி ராதிகாவையும் விட்டு கொடுக்க முடியாம தன்னோட ரெண்டாவது மனைவி ராதிகாவை அவங்களோட குழந்தையோட அழைச்சிக்கிட்டு ஒன்னா சேர்ந்து வாழ பாக்கியா வீட்டுக்கு வராரு. இங்க பாக்கியா மற்றும் ராதிகா ரெண்டு பேரும் சமாதானமா போக அதை பார்த்த ஈஸ்வரி கோபப்பட்ட நிலையில கோபி மனசுக்குள்ள சந்தோஷப்பட்டுக்கிறாரு. இப்படி serial கதைக்களம் ஒன்றுமே இல்லாம நகர்ந்துகிட்டு இருக்க நிலையில இதை பார்த்த நெட்டிசன்கள் ஒரே வீட்டுல ரெண்டு மனைவியோட குடும்பம் நடத்துறீங்களா அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம காத்து வாக்குல ரெண்டு காதல் படத்துல வர பாட்டையும் போட்டு கோபியை ட்ரோல் செஞ்சுட்டு வராங்க. இந்த நிலையில சமூக வலைதளங்கள்ல இது போன்ற ட்ரோல்களை பார்த்த கோபி கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு வர சதீஷ் வீடியோ ஒன்ன வெளியிட்டிருக்காரு. அந்த வீடியோல serial கதைக்காக இப்படி போயிட்டு இருக்கு, இதை வச்சு ரொம்ப அதிகமா நீங்க ட்ரோல் பண்றீங்க, பாக்கியாவை நான் விவாகரத்து பண்ணிட்டேன், அவங்க இப்போ என்னோட மனசுல ஒரு நல்ல ஃப்ரெண்டா தான் தெரியுறாங்க, அதே போல ஒரு பக்கம் அம்மாவையும் விட்டு கொடுக்க முடியாம ராதிகாவையும் விட்டு கொடுக்க முடியாம தான் இப்படி ஒரு முடிவு எடுத்து serial நல்லா போயிட்டு இருக்கு, இதை வச்சு இப்படி ட்ரோல் பண்ணா நல்லா இல்லை அப்படின்னு சதீஷ் வெளியிட்டிருக்க வீடியோ தற்பொழுது இணையதளத்துல ரொம்பவே வைரல் ஆகிட்டு வருது. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.